ஹாய், நான் மேகலா. அமேசானில் நாற்பத்தி ஆறு காய்கறிகள் இருக்கிற மாதிரி உள்ள விதை வாங்கினேன். அதில் பாவக்காய் விதை வாங்கி இந்த இதில் பயிரிட்டேன். ஒரு விதை தான் போட்டேன். அந்த ஒரு விதையுமே வளர்ந்துருக்கு. இது இருபது நாளுக்குள்ள செடி. பாவக்காய் செடி பாவக்காய் செடி வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது. இதை த தனியாக எடுத்து ஒரு பெரிய பேக்கில் வச்சு கொடியாக படறதுக்கு வைக்கலாம். இதில் ஏற்கனவே பூண்டு செடி வந்துட்டுருக்கு. மண் கலவை ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருந்தது தான். அதில் இந்த பாவக்காய் செடியை வைக்கலாம். இருபத்தி ரெண்டு நாள் உள்ள கொடி பெரிய பேக்கில் வச்சுருக்கு. எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பா பாவக்காய் செடி நாற்பத்தி மூணு நாள் ஆகுது. இன்னையோட பூ வச்சுருக்கு.